நீங்கள் இந்த சத்தியத்தை அறியும் போது உங்களுக்குள்ளே அது ஆக்டிவேட் ஆயிடுது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பேட்ரி கிட்ட பார்த்துருக்கீங்களா? செல்லு, இந்த செல்லு இருக்கு இல்லையா, பேட்ரி மைக்குக்கெலாம் போடுவோம், வால் கிளாக்கெலாம் போடுவோம் இல்லையா? இந்த செல்லு தயாரித்து எத்தனை வருஷ நாள் அப்படியே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த செல்லை நீங்கள் போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வரை தான், அதுக்கு பிறகு என்ன ஆயிடும், எக்ஸ்பிரி ஆயிரும். புரியுதுங்களா? ஆமாம், இந்த இந்த பேட்ரி கிட்ட சும்மா இருக்கும், கிளாக்கில் போட்ட உடனே ஸ்டார்ட் ஆகும். எத்தனை புரியுது? போட்ட உடனே ஸ்டார்ட் ஆகும், அங்கேருந்து தொடங்கிரும். ஓகே, அப்படித்தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் கேட்ட உடனே ஸ்டார்ட் ஆகும். எத்தனை பேருக்கு புரியுது? இந்த சத்தியம் எப்படி என் சாவுக்கு எதுவான சரீரம் உயிர்ப்பிக்கப்படணும்னா, இன்னைக்கு நீங்கள் இதை குறித்து அறியறீங்க இல்லையா, அறியும் போது ஸ்டார்ட் ஆகும், அறியும் போது அது ஆக்டிவேட் ஆகும். இன்னும் புரியுற மாதிரி சொன்னால், நம்ம வந்து சரியாக ஆண்டவரை தேடாமல் இருப்போம். உபதேசத்தை கேட்க கேட்க ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். கொடுக்காம இருப்போம். ரொம்ப வருஷமாக காணிக்க கொடுக்குற நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் சில நேரம் சத்தியத்தை கேட்கும்போது நம்மள அறியாமலே கொடுக்க ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து தான் ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஆமேன். எத்தனை பேருக்கு புரியுது சொல்லுங்க? இதை அறியும் போது ஆக்டிவேட் ஆகுது. இந்த சத்தியத்தை, எந்த சத்தியத்தெல்லாம் நான் அறியும் போது அது ஆக்டிவேட் ஆகுது. உங்களுக்கு புரிய மாதிரி சொன்னால், கடன் வாங்கக்கூடாது, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாங்கிற சத்தியத்தை அறிஞ்ச பிறகு தானே அது ஆக்டிவேட் ஆச்சு. கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு ரோஷம் வருது, அதையும் மீறி வாங்கினா கூட மனசுல வருத்தம் வருது. ஆனால் முன்னாடி இதே தப்பை துணிகரமாக செஞ்சுட்டு இருந்தோம், தப்புன்னே தெரியாமல் செஞ்சுட்டு இருந்தோம். எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? அப்படித்தான் அறியும் போது ஆக்டிவேட் ஆகுது. ஓகே, சரி. அப்படி சொல்லிட்டு கர்த்தர், அப்போ எனக்குள்ள ஒரு வசனம் வந்துச்சு டக்குன்னு. ஆமாம், அறிஞ்சா நித்திய ஜீவன் அப்படிதானே சொல்லுது யோவான் பதினேழு. அறியாட்டா சாவு கன்ஃபார்ம். ஆமாம், வசனம் சொல்லுது, நீ பிற படிச்சுக்காங்க. ஓசியா நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஓசியா நாலு ஆறு சொல்லுது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். உடனே இந்த உலக அறிவு நினைச்சிடக்கூடாது. என் ஜனங்கள் யாரு? தேவனுடைய ஜனங்கள் தேவனை பத்தின அறிவு இல்லாமனால சங்காரமாகிறார்கள்னா கொல்லப்படுறாங்க, செத்து போயிடுறாங்க, கொல்லப்படுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். அப்போ தேவனை பத்தி அறிவு தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? தே அறிவுன்னா உலக அறிவு இல்லை, அது எங்க வரும்? டிக்ஷனரி படிச்சா வரும், பொது அறிவு புஸ்தகம் படிச்சா வரும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனுடைய வேதத்தை மறந்தாய்ன்னு போட்டிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவனை அறிகிறத பத்தி தான் இங்க போட்டிருக்கு. தேவனுடைய வேதத்தை மறந்தாய், அதனால என்ன அறிகிற அறிவை நீ மறக்க மறந்துட்ட அப்படின்றார். ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். சொல்லுங்க, தேவனை அறிஞ்சா நித்திய ஜீவன், அறியாட்டா சங்காரம். தங்கள் அறிவில்லாமனால் சங்காரமாகிறார்கள். அப்பா பத்தின அறிவு இல்லைன்னா செத்து போக வேண்டிதான். அப்பா பத்த அறிவு வரும்போது அப்போ நித்திய ஜீவனோடு இருக்கலாம். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அப்படி சொன்ன உடனே தான் நான் பார்த்தேன், ஓசியா ஆறு நாலுல தொடங்குதா? ஆறாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு ஆறாவது வசனம். ஓசியா இரண்டு நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். கையை தட்டி. அங்க அறியாததுனால செத்துருவே அப்படிங்கிறாரு, அறிஞ்சா உயிர்ப்பிக்கப்படுவோம். பாருங்க, ரெண்டு நாளைக்கு பிறகு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் அவர் நம்மை எழுப்புவார். கையை தட்டி. எத்தனை புரியுது? அறிய அறிய உயிர்ப்பிக்குதலும் நடக்குது, எழுதலும் நடக்குது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், லாசரு உயிர்த்தெழுந்தான், தேவனை அறிஞ்சிருந்தாங்க. நாம உயிரோடு இருக்கிறவங்க உயிர்ப்பிக்கப்படும். புரியுதுங்களா? எழுப்பப்படுறது வேற, உயிர்ப்பிக்கப்படுறது வேற. சொல்லுங்க. ஆமா, உயிரோடு இருக்கிற சாவுக்கு ஊசலாடிட்டு இருக்கிறவனை காப்பாத்துனா என்ன பேரு? பொழைக்க வச்சுட்டான்னு அர்த்தம். செத்தவனை உயிரோடு சுகமா எழுப்புறது என்னது? செத்து போனவனை மறுபடி எழுப்புறது. பாருங்க, ஒரு பையன் சமீபத்தில் மின்சாரம் தாக்கி ஒரு சின்ன பையன் இறந்து போயிட்டான். ஒரு டாக்டர் அந்த வழியாக போனவங்க டக்குன்னு அதை அறிஞ்சு பம்பிங் பண்ணி ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணி அந்த பையன் உயிரோடு வந்துட்டான். செத்து போனவன் அவங்களுடைய அந்த ஃபஸ்ட் எய்டில் கொஞ்ச நேரம் போராட்டத்துக்கு பிறகு உயிரோடு வந்து இப்போ ஹாய் அப்படி வீடியோலாம் ரிலீஸ் ஆகிட்டு. புரியுதுங்களா? அப்போது பாருங்க, அது உயிரோடு எழுப்புறது. சொல்லுங்க, ஒரு டாக்டரே நான் வாழ்கிற இந்த பூமியில செத்து போனவனை தன்னுடைய அறிவை பயன்படுத்தி கையை தட்டி கையை தட்டி, எத்தனை பேருக்கு புரியுது சார்? ரொம்ப முக்கியமான சத்தியம். ஆமாம், ஒரு டாக்டரு அது படித்த அந்த மருத்துவ அறிவை வச்சு செத்து போன ஒரு பையனை, ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் ஒருவேளை, ஆமாம், அது என்ன படம், அது என்ன படம், தலை படம், நம்ம ஆள் இவர் படம், சி சிவாஜி. சிவாஜியில் இந்த ட்ரிக்கை பயன்படுத்துவோம் அவப்பில். ஆமாம், கரண்ட் சாக்கு அடித்து ரஜினிகாந்த் சாக வச்சு அப்புறம் ரகுவரன் வண்டிக்குள்ளே வச்சு போட்டு அமுக்கு என்ன நம்ம பண்ணி உயிரோட பிழைக்க வச்சிருவாப்புல. அப்படி ட்ரீட் பண்ணி செத்து போனவனு உயிரோட எழுப்பிட்டு, சார் நான் விசுவாசிக்கிறேன் சார், ஆமேன். நம்ம எழுப்போம். நமக்குள்ள இருக்கிற தேவனை பற்றின அறிவு நம்மை அநேகர் உயிரோடு எழுப்புகிற வல்லமையை தரும். ஆமேன். பவர் அங்கிருந்து வரும். அவங்களுக்கு பவர் அங்கிருந்து வரும், நமக்கு பவர் இங்கேருந்து வரும். இன்னைக்கு பேசுகிறோம், ஒரு நாள் நடக்கும். இன்னைக்கு வேடிக்கையாக நக்கலா நையாண்டியா பார்க்குறவங்கெல்லாம் வெக்கப்படுற அளவுக்கு தேவன் இதை செய்வார். கண்டிப்பாக இதை கேட்குற ரெண்டு பேராவது நக்கல் பண்ணுவாங்க, நையாண்டி பண்ணுவாங்க, சிரிப்பாங்க சார். அவங்க சிரிக்கணும், அதுதான் நம்ம பலமே. ஆமாம் ஆமாம் ஆமாம். தூக்குவே தூக்கு, நீ தூக்கணுவே அப்படின்னு மாதிரி ஒரு படம் விடாம பார்த்துருப்பேன். தூக்குவே அப்படின்னு மாதிரி, நீ தூக்கிட்டேன்னு என்னை பார்த்து பயந்துட்டேன்னு அர்த்தம். அப்படிதான் நீ சொல்லுவே சொல்லு. ஆமாம், நீ சொன்னா தான் எனக்கு பவர் கிடைக்கும். கண்டிப்பாக உன் முன்னாடி செய்வேன் அதை. இது ஆவிக்குரிய பிரசங்கமோ பிரசங்கமோ டவுட் வரும் இல்லையா? யதார்த்த இயேசு கிறிஸ்து யதார்த்தமாக பிரசங்கம் பண்ணார். எனக்கு தெரிஞ்ச யதார்த்தம் இதான் சார். நான் சினிமாவே பார்த்து வளர்ந்தவன், நீங்களும் சினிமாவே பார்த்து வளர்ந்தீங்க, அதனால யதார்த்தமாக பேசுகிறாரு. அதனால தான் சினிமா பார்க்காதவங்களால நிற்க முடியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு கதை புரியாது, ஒன்றும் புரியாது. நீங்கள்லாம் பயங்கரமான பரிசுத்தவான்கள், உங்களுக்கு புரியும்.